கடந்த மாதம் ஜூலை முப்பதாம் தேதி வயநாட்டில் ஏற்பட்ட கடுமையான நிலச்சரிவு, பெரும் வெள்ளமும் நிலச்சரிவும் ஒன்று சேர்ந்து ஒரு மூன்று கிராமத்தையே முற்றிலுமாக அழித்திருக்கிறது. முண்டக்கை, சூரல்மாலா, மேம்பாடி என்கிற கிராமம், அங்கு வாழ்ந்த மக்கள் முற்றிலுமாக கடுமையான பாதிப்புக்கு ஆளாகியிருக்கிறார்கள். கொத்து கொத்தாக அவர்களுடைய உடல்கள் மரணத்தின் நிலையில் கண்டெடுக்கப்படக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு நம்மை சோகத்தில் ஆழ்த்தி நிற்கிறது. இவர்களுடைய இந்த மரணங்கள் குறித்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸில் என்ன செய்தியை சொல்கிறார்கள் என்றால், இவர்களெல்லாம் ஷஹீதினுடைய அந்தஸ்துக்குரியவர்கள், ஷஹாதத்தினுடைய மரணத்தை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் ஹதீஸினுடைய பார்வை. அஷ்ஷுஹதாஉ ஹம்சத்துன் அல் மத்ஊன் வல் மப்தூன் வல் கரிகு வஸாஹிபுல் ஹதுமி வஷ்ஷஹீது ஃபீ சபீலில்லாஹ். பிளேக் நோயால் இறந்தவர்கள், வயிற்றுப்போக்கில் இறந்தவர்கள், தண்ணீரில் மூழ்கி இறந்தவர்கள், இடிபாடுகளில் சிக்கி இடிபாடுகளில் கட்டடத்தினுடைய இடிபாடுகளில் சிக்கி இறந்து போனவர்கள், அல்லாஹுவின் பாதையில் போர் செய்து கொல்லப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் ஷஹீதினுடைய அந்தஸ்தை பெறுகிறார்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள். எனவே இந்த நிலச்சரிவில் இறந்து போனவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை நிச்சயமாக பெறுவார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு உண்டு.